வணக்கம், Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். கடக ராசிக்கான ஜனவரி 2026க்கான ராசி பலனுங்க. இந்த பலனோடு சேர்த்து கொஞ்சம் வருஷ பலனும் வரும். நம்ம சேனலில் வந்து வருஷ பலனுக்கு தனியாக வீடியோ இருக்குது, அதை பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி. சரிங்களா? இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம உள்ளே போயிடுவோம் ஜாதகத்துக்கு. உங்களுடைய கடக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். ஆண்டு தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா வந்து சந்திரன் தான் உங்கள் ராசி அதிபதி. அவர் வந்து வளர்பிறையில் தொடங்குறாரு. இதனால் உங்களுக்கு மனசில் ஒரு நிம்மதி பெருமூச்சு இருக்குங்க. தொடக்கத்தில் ஆண்டு தொடக்கம் ரொம்ப முக்கியம். தொடக்கம் தான் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடக்கத்தை வச்சு தான் எல்லாமே நடக்கும் இல்லையா? அதனால் ஆண்டு தொடக்கம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. 9ல் ஆண்டு தொடக்கத்தில் ஜனவரி மாதத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கார். அவர் அந்த இடத்துல இருக்கிறது வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதால உங்களுக்கு பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். பொறுமையாக கிடைத்தாலும் பெரியதாக கிடைக்கும், நிலைத்து நிற்கக்கூடியதாக கிடைக்கும். இதுதான் வந்து சனீஸ்வரனுடைய பவர். சரியா? 12ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். சுபவரயம், வெளியூர் போகிறது, யாருன்னா ஃபாரின் சான்ஸ் போகணும், உங்களுக்கு வந்து ஃபாரின் ஜாப் ட்ரை பண்ணணும், ஃபாரினில் போய் படிக்கணும், தூரமாக வேறு ஸ்டேட்டில் போய் படிக்கணும்னா இந்த குரு பகவான் அதற்கான வேலையெல்லாம் செய்வார். 12ஆம் இடம்ன்றது எல்லாரும் விரயஸ்தானம் விரயஸ்தானம்னுவாங்க. அப்படி இல்லை, அதுக்கு 3 பலன் இருக்குது. அயன சயன போகம். போகம்னா தூங்கிறது, அயனம் சயனம்னா அது பெரியவங்களோட விஷயம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்குங்க. சரிங்களா? நம்மளுடைய சுகங்கள் எல்லாமே பதிஞ்சிருக்கிறது 12ஆம் இடம் தான். ஒரு 12ஆம் இடம் நல்லா இருந்து ஒரு சுபகிரகம் இருந்தால் ஃபாரின் சான்ஸ் எல்லாமே வந்து 100% இந்த டைமில் ஒர்க் அவுட் ஆக சான்ஸ் இருக்குது. இந்த மாதத்தை ரெண்டாக பிரிச்சுக்கலாங்க. ஏன்னா 4 கிரக சேர்க்கை இருக்குது உங்களுக்கு. 6ஆம் இடத்துல ருணரோக சத்ருஸ்தானத்தில் 4 கிரகம் இருக்குது. அதுக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறம் அவங்க அப்படியே வந்து 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்துக்கு போகிறாங்க. இதனால் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். இது நல்ல மாற்றமாக இருக்கும். இது ஒரு அதிரடி மாற்றமாக இருக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து 1ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரலும் உங்களுக்கு ஒரு பலனை சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் கிரக பயிற்சி முடியுது இல்லையா, 15லேருந்து 31 வரலும் ஒரு பலன் சொல்லுவேன். அப்படியே டியூன் பண்ணி இருங்க, முழுசாக கேளுங்க. இப்போது 1லேருந்து 14ஆம் தேதி வரலும் நடக்கக்கூடிய விஷயத்த கொஞ்சம் விரிவாகவே பார்த்துடலாங்க. பகுதி 1 பொங்கலுக்கு முந்தைய 14ஆம் தேதியிலேருந்து 1லேருந்து 14 வரலும், பொங்கலுக்கு முன்னாடி வரலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜனவரி மாதத்தில் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. 6ஆம் இடமான தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரக சேர்க்கை வந்து அந்த இடத்துல நடக்குது. இது ரொம்ப ரேராக தான் நடக்கும். 4 கிரகம்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கிறதுலாம் ரேராக நடக்கிற விஷயம். இந்த வருட தொடக்கத்தில் இது நடக்குதுங்க. இதனால் எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா?
ஒன்றா சங்கமிக்கிறதால ஒரு அற்புதமான விஜய யோகம் சொல்லுவோம். அந்த யோகம் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு வருது, கடகராசிக்கு வருது. 6ஆம் இடத்துல வந்து சத்ருஸ்தானம் இல்லையா, அங்கே இருக்கிற கிரகம் வலு பெறும்போது எதிரிகள்லாம் பயந்து ஓடுவாங்க. உங்ககிட்ட டைரெக்டாக சண்டை போடணுன்னு இருந்தேன், மறைஞ்சு நின்று வேலை பார்த்தவன், சொந்த பந்தங்களில் வந்து ஏதாவது ஒரு நல்ல உறவு இல்லாமல் இருந்தது, இது எல்லாமே சரியாயிடுங்க. எதிரின்னு எவனாக இருந்தானா அவன் வந்து தலை தெறிக்க ஓடுவான். ஏன் ஓடுவான்னு நீங்களே பார்ப்பீங்க, உங்களுக்கே புரியாது. தான் ஆட்டோமேட்டிக்காக காணாமல் போயிடுவான். மறைஞ்சிருக்கிறவன் காணாமல் போயிடுவான். டைரெக்டாக இருக்கிறவனை நீங்களே வந்து வின் பண்ணிடுவீங்க. வேலையிலையும் சரி, மற்ற எல்லா விஷயத்துலையும் இது நடக்கும். ஒரு விசேஷமான அதிரடி மாற்றம். இன்னொன்று வந்து யாராவது ஏதாவது கடன் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வழி கிடைக்குங்க. இந்த டைமில் அந்த கடன் அடையிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும். ஒரு முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக ஒரு வழி கிடைக்கும். ஒரு சுமூகமான முடிவு வந்துடும் அந்த கடனுக்கு. இதுதாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த போட்டித் தேர்வு, இந்த மாதிரி காம்படேட்டிவ் எக்ஸாமு, எதனா வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்கன்னு வச்சுங்களேன், வின் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா 6ஆம் இடம் வெற்றியை கொடுக்கறதுக்கு ஒரு போராட்டம் போராடி வெற்றியை வந்து அடைவாங்க. அந்த இடத்துல 4 கிரகம் இருக்கிறதால இது ஒரு வெற்றி கிடைக்கிற ஃபஸ்ட்டு 14 நாளில் வெற்றி கிடைக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக இருக்குது. சரி, இந்த 9ஆம் இடம் எப்படி இருக்குது உங்களுக்கு? பாக்கியஸ்தானம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் இருக்கார் இல்லையா, தந்தையோட ஆதரவு இருக்கும் உங்களுக்கு. தந்தையோட ஆதரவு அரவணைப்பு இருக்கும் உங்களுக்கு. ஆன்மீக பயணம் போகிறதுக்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். 14ஆம் தேதி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் இந்த 14 நாளில் வந்து வெற்றியை நோக்கி செல்லும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். சரி, இதெல்லாம் வெற்றியாகவே போயிட்டுருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கை தேவை இல்லையா? சந்திராஷ்டமம் வருது நம்ம ராசிக்கு, எல்லாருக்கும் வரும் இல்லையா, மாதத்துக்கு ஒரு தடவை. அந்த சந்திராஷ்டம எச்சரிக்கை டைமில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் உடம்பை பார்த்துக்கணும். முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடாதுங்க. எதனா கையெழுத்து போடுறது, அதாவது ஒரு ஜாபில் போய் ஜாயின் பண்ணுறது, அந்த டைமில் அந்த எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்டு அதெல்லாம் நல்லா படித்து பார்த்துட்டு பண்ணலாம், தப்பு கிடையாது. அவசரத்தில் எதுவும் பண்ணக்கூடாது. சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு ஜனவரி 21லேருந்து 23க்குள்ளே வருங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. நம்ம ராசி நேயர்களுக்கு சொல்கிறது என்னென்னா, யாரை எந்த டைமில் சந்திராஷ்டமம் வந்தாலும் தண்ணி கொஞ்சம் தாராளமாக குடிங்க, தேவையான அளவுக்கு. நல்லா தூங்குங்க. அதே டைமில் பதட்டப்படாதீங்க. ஒரு வேலையை செய்யும்போது கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போயிடுங்க, அன்றைக்கி தான் லேட்டாகும். அதை வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் நிதானமாக கிளம்பி போங்க. இவ்வளோ தாங்க சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு வீட்டில் இருக்கிறது கிடையாது. நம்ம நிதானித்து செய்ய வேண்டும். ஏன்னா மனம் வந்து சலனப்பட்டிருக்கும் அந்த டைமில்.
இப்போ சந்திராஷ்டமத்தை சொல்லிட்டேன். இப்போ வந்து 15லேருந்து 31 பொங்கல் வரலும் இந்த டேட் எப்படி இருக்கும், இந்த டைம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிடுறேங்க. கடகராசினர்களுக்கு உறவு மற்றும் கூட்டு தொழிலில் வந்து ஒரு வசந்த காலம்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக இந்த உறவுலலாம் கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கும், இதெல்லாம் சரியாயிடும். ஏன்னா 7ஆம் இடம் இல்லையா, கலத்திர ஸ்தானம், பார்ட்னர் ஸ்தானம் இல்லையா, அந்த இடத்துல 4 கிரகம் வரும்போது கணவன் மனைவி உறவு ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. அந்த டைமில் ஒன்றுமே புரியாது அவங்களுக்கு, அந்த மாதிரி இருப்பாங்க. புரியுதுங்களா? ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையோடு இருப்பாங்க. 6ஆம் இடத்துல இருந்து 4 முக்கிய கிரகம் 7ஆம் இடத்துல வந்ததால் இந்த கலத்திரஸ்தானம் வந்து ரொம்ப பலம் பெறுது. 4 கிரகம் கலத்திரஸ்தானத்தில் ரேராக வர்ற ஒரு காம்பினேஷன். ஏதோ ஹஸ்பண்டு ஒய்ஃபோ அவங்க 2 பேருக்குள்ளே எதனா மனக்கசப்பு இருந்ததுன்னா இப்போ பேசி தீர்த்து எல்லாமே சரியாயிடுங்க. இந்த டைமில் யாராவது கோச்சிக்கிட்டு போயிருந்தாங்க, இதுவாக இருந்தாங்கன்னா இப்போ ஒரு முயற்சி எடுத்திங்கன்னா எல்லாரும் ஒன்றாயிடுவாங்க. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு இந்த டைமில் கல்யாணம் ஆகும். காதலர்கள் பிரிஞ்சு இருந்தாலும் இந்த டைமில் ஒன்றா சேர்ந்துருவாங்க. கல்யாணம் நடக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. மனஸ்தாபங்கள் விலகி ஓடிடும். ஏன்னா கலத்திர ஸ்தானம் இல்லையா, பார்ட்னர் ஸ்தானத்தில் வந்து இந்த 4 கிரகங்கள் மெயினாக வந்து சுக்கிரன் வந்திருக்கார் கூட. சுக்கிரன், சூரியன், அப்புறமா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் அந்த இடத்துல உச்சமாக இருப்பாருங்க. சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாக நீங்கள் நினச்சிக்கங்க. இந்த காலகட்டத்தில் வந்து சில பேரோட கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், மூத்தவர்களோட கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், பெரிய மனுஷங்க கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், அந்தஸ்து, இதை வச்சு நீங்கள் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து ஒரு நல்ல ஒரு ரூட்டு கிடைக்குங்க. அதாவது புதுசாக வந்து உங்களுக்கு சில பேர் வந்து சேருவாங்க. அவங்களோட கரெக்டான ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை செட்டில் ஆகிவிடும். அவங்களால உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும். உங்களுக்கு நேரம் வந்து பொன்னான நேரம், இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் கடகராசி அன்பர்களே. அதை வந்து விட்டுறாதீங்க. இந்த வருடம் ரொம்ப பிரமாதமான ஒரு ஸ்டார்ட்டில் உங்களுக்கு வந்திருக்கு. அதை வந்து கடவுள் கொடுத்ததை வந்து நீங்கள் மேக்ஸிமைஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அம்பிகை வழிபாடு திங்கக்கிழமையில் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி உங்கள் மனசுக்கு தெம்பு கிடைக்கும். அதனால் அம்பிகை வழிபாடு வந்து ஒரு பரிகாரமாக எடுத்து நீங்கள் பண்ணலாம். நம்ம சேனலில் மாத பலன் தொடர்ந்து வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வருட பலன் ஆல்ரெடி இருக்குது, அதையும் வந்து பாருங்கள். பார்க்காதவங்க டெய்லி ராசி பலன் போட்டுட்ருக்கோம், நட்சத்திர பலன் இருக்குது, எல்லா பலனும் இருக்குது. உங்கள் குடும்ப ஜோதிடராக நினச்சி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்த்து முழுமையாக பார்த்து ஆதரவு கொடுங்க. இது உங்களுக்காக உருவாக்கப்பட்ட சேனல், நீங்கள் தாங்க ப்ரமோட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.